அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பொதுவாக திக்ரு செய்யும் போதோ இல்லை தொழுகும் போதோ
அல்லாஹு அக்பர்.
நம்ம அல்லாஹு அக்பர்னு சொல்கிறோம். இந்த அல்லாஹு அக்பருங்கிற சொல்கிற வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறோமா அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் இதை புரிஞ்சுக்கிட்டு சொல்லாததுனால தான் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே பிரச்சனை, கஷ்டம், கவலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே நம்புகிறோம் இல்லையா? அல்லாஹ் அக்பர்னு சொல்லும்போது அவன் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அவனை தவிர நம்ம பெருசாக நினைக்கிற நம்மளுடைய கவலையாகட்டும், நம்மளுடைய பயமாகட்டும், நம்மளுக்கு வர பிரச்சனைகளாகட்டும், இல்லை நம்மை வழிக்கெடுக்க வர ஷைத்தானாகட்டும், ஏன் இந்த உலகம் மொத்தமே ஆகட்டும், எல்லாமே அல்லாஹ்வை விட பெருசு இல்லை அப்படிங்கிற நினைப்பு நம்ம நிறைய பேருக்கு வந்து தோன்றது கிடையாது இல்லையா? ஏன்னா அல்லாஹ் மிகப்பெரியவன், அவன் மட்டும்தான் மிகப்பெரியவன், அவனை விட எதுவுமே பெருசு இல்லை. அவன் நினச்சா யாரை வேணா நல்ல வழியில மாற்ற முடியும், அவன் நினச்சா எந்த பிரச்சனைகளையும் நம்மளை விட்டு தடுக்க முடியும், அவன் நினச்சா நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்க முடியும், நம்ம பயத்தையும் கவலையையும் நம்ம கஷ்டத்தையும் எல்லாத்தையும் நீக்க அல்லாஹ்வால முடியும். ஏன் நம்ம கிட்ட வழி கெடுக்க வரான ஷைத்தான் அவனை நம்ம விட்டு துரத்துறதுக்கும் அல்லாஹ் ஒருத்தனால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமே அல்லாஹ்க்கு கீழே தான், அல்லாஹ் மட்டும்தான் மிகப்பெரியவன் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக நினச்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த கவலையும் இருக்காது. நம்ம தொழுவும் போது அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தொழுகிறோம். தொழுதுட்டு இருக்கும்போது அதில் உள்ள காரியங்களில் ஒன்றா சஜிதா செய்யும் போது அதில் நம்மளுடைய கவலைகள் எல்லாத்தையும் கீழே வைக்கும் போது அல்லாஹ் தஆலா அதை எல்லாத்தையுமே நமக்கு என்ன பண்ணுறோம், இல்லாமல் ஆக்கிடுவான் இல்லையா? அந்த கவலைகளை இல்லாமல் ஆக்கிடுவான். ஸோ அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில் நிம்மதி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.